யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டையை பிறப்பிடமாகவும் ஆஸ்திரேலியா சிட்னி, சுவிஸ் தூன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனேஷ் லேகா லிங்கேஸ்வரன் அவர்கள் 8/2/2025 சனிக்கிழமை அன்று காலை இறைபதமெய்தினார். அன்னார் மகேந்திரன் காலம் சென்ற சிவயோகம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சொர்ணலிங்கம் ரட்னேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், லிங்கேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், சப்ரினா சமீரா ஆகியோரின் அன்பு தாயாரும், கவிதா மயூரதி மஹிந்தா மதீஷன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெயதேவன் தனராஜன் சுகிர்தா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், உஷா வனஜா காலம் சென்ற நகுலேஸ்வரன் அனுஷியா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அருள் ராணி அவர்களின் அன்பு பெறாமகளும், சாந்தகுமார் கோணேஸ்வரன் சின்னவலர் ராஜி ஆகியோரது உடன்பிறவா சகோதரியும், நிரஞ்சன் சுஜந்தன் சோபனா நிரஞ்சனா அர்ச்சனா அனோயன் கிரியன் சிரியா மலியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஹனிசா ஜஸ்வின் தியானா லியானா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.